நம்பிக்கை துரோகம் என்ற குணம் இருக்குது. இது எதிரிக்கு கூட நம்ம செய்யக்கூடாத ஒரு குணம் இது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆக்கள் ஒன்று நம்ம என்ன பார்க்கிறோம்? மின் ஷமாத்தத்தில் அஅதா, எனக்கு நடக்கக்கூடிய அதாவது வீழ்ச்சி, எனக்கு நடக்கக்கூடிய பாதிப்பு, சோதனையில எதிரிகள் சந்தோஷம் அடையாத அமைப்புல என்னை பாதுகாத்துரு, எதிரிகள் சந்தோஷம் அடையாத அமைப்புல என்னை பாதுகாத்து விடு அப்படின்றான். அப்துல் மலிக் இப்னு மர்வான் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அவருடைய என்கிட்ட உள்ள சில அவர் ஒருத்தர் பாராட்டுற நேரத்தில் அவர் சொல்றார், என்கிட்ட பெரிதாக இல்லை, ஆனால் நான் எந்த ஒரு எதிரியுடைய தோல்வியிலும் எந்த எதிரியுடைய சோதனையிலும் நான் சந்தோஷம் அடைந்ததில்லை என்றார். எந்த ஒரு நேசத்தோடு வாழ்ந்தவனுக்கும் நான் துரோகம் செய்ததில்லை. வலா ஹுன்து தா உத்தின் வலா ஹுன்து தா உத்தின் வலா ஷமத்து பி அதுவி, எந்த ஒரு நண்பரோடு நான் துரோகம் செய்ததும் இல்லை, அதே நேரத்தில் எந்த எதிரியுடைய வீழ்ச்சியிலும் நான் சந்தோஷப்பட்டதும் இல்லை அப்படின்னு சொல்றார். என்ன அப்ப ஒரு சிறந்த பண்புகள்ல ஒன்றாக அவர் என்ன செய்றாரு?